ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான். 12 கிளைகளோட 12 வருடங்களாக செயல்பட்டுட்டு வர்ற மகளிர் விடுதியில் பணிபுரியறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்டவங்க தங்கியிருக்கிறதாவும் அவங்க நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே 130க்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்யறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. பிரான்ச் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. ஸோ 10த்லேருந்து டிகிரி வரைக்கும் நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் ஆவரேஜாக தெரிஞ்சால் கூட நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் தான் கேட்டிருக்காங்க. விடுதியில் தங்கி பணிபுரிய டேலி மற்றும் எக்ஸல் தெரிந்த பெண்கள் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 23 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சு டேலி எக்ஸல் தெரிஞ்சவங்க, டேலி எக்ஸல் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். அக்கௌண்டன்ட் அப்படின்னா கண்டிப்பாக டேலி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 15,000லேருந்து 16,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 30 வயதுக்கு மேற்பட்டவங்க உங்களுக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, இந்த குக்கிங்கில் நீங்கள் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. 40 வயதுலேருந்து 55 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நேச்சர் ஆஃப் ஜாப் என்ன மாதிரி இருக்கும் செக்யூரிட்டி அப்படின்னா ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்காங்க. 12,000 சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்டாக நோட் பண்ணிக்கோங்க. இலவச தங்குமிடம், இலவச உணவு, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ், சேர்க்கை போனஸ், மருத்துவப்படி, பாதுகாப்பான பணியிடம். ஸோ முதல்ல நம்ம ஒரு ஜாப் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு சேஃப்டியாக இருக்கா, நம்ம அங்கே வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு அது எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த இடத்துல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. 9841679978, 9551026677, 9551046677. Same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. contact us@sriladieshostel.com.
வெப்சைட் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, www.sriladieshostel.com. So நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு மெயில் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் டாக்குமெண்ட் மோடில் கூட உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணலாம். கால் பண்ணியும் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். நீங்கள் எந்த விதத்தில் அவங்கள அப்ரோச் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு இந்த ஜாபை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.